ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய உயிரான உறவை கைப்பற்றி இருப்பது இந்த பெண்தான். ஆனால் இதை நீ கேட்கும் நொடி அனைத்தும் முடிவுக்கு வந்துவிடும். உன்னுடைய உறவை உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். நான் உன்னிடம் அவசரமாக சில விஷயங்களை பேச வேண்டும். இப்பொழுது உன்னுடைய உயிரான உறவை இந்த பெண் கைப்பற்றி கொண்டு இருக்கின்றாள். அது வேறு யாரும் இல்லை, உனக்கு மிகவும் தெரிந்த பெண்தான் பிள்ளையே. உனக்கு எல்லாமே தெரியும் என்று நீ இருந்தாய். ஆனா பல விஷயங்கள் உனக்கு புரியாமல் இருக்கின்றது. இங்கு எதுவுமே நிரந்தரம் இல்லை. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும். உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிப்படுத்து. நான் உனக்கு துணையாக உன் உள்ளேயே இருக்கின்றேன். அப்படி இருக்கையில் நீ படும் துயரங்களை நான் எப்படி அறியாமல் இருப்பேன்? உன்னை சூழ்ந்து உள்ள ஏமாற்றம், துரோகம், வஞ்சகம், ஏழ்மை இன்னும் பல துயரங்களும் நீங்க வேண்டி உன் முருகன் அப்பாவை வேண்டிக் கொள்கின்றாய். சரிதானே பிள்ளையே? உன் மனதில் இருப்பதை நான் அறிவேன். உன்னை சூழ்ந்து உள்ள துயரங்களில் இருந்து தப்பிப்பது எப்படி என்று யோசித்து யோசித்து தூக்கம் வராமல் தவிக்கின்றாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கை விட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதையும் இப்பொழுது நீ உணர்கின்றாய். அனைத்தையும் உன் அப்பன் முருகன் நான் அறிவேன். உனது துயரங்கள் துன்பங்கள் அனைத்தும் நீங்க பெற்று உன்னுடைய வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக இருக்க போகின்றாய். உன்னுடைய உயிரான துணையை கைப்பற்றி இருக்கும் இந்த பெண்ணிற்கு தக்க தண்டனையை நான் கொடுக்க போகின்றேன். நிச்சயம் நீ பயணிக்கும் வழியில் என்னுடைய துணை இருக்கும் பிள்ளையே. உன்னுடைய வேண்டுதல்கள் ஒவ்வொன்றாக பலிக்க தொடங்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். என் மீது மட்டும் நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ ஆசைப்பட்ட அனைத்தும் நடக்கப் போகின்றது. உன்னுடைய உறவை உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். உங்கள் இருவரையும் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வேன். என்னை நம்பு. ஓம் முருகா.